முன்னாள் அமைச்சர் KBP சாமி 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளியவர்கள் 1000 பேருக்கு பிரியாணி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை திருவோற்றியூர் KVK குப்பத்தில் மறைந்த முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் KBP சாமியின் 5ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு திருவோற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மீனவரணி மாநில துணைத் தலைவர் KB Shankar ஏற்பாட்டில் நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. இதில் மீனவரணி மாநில தலைவர் ஜோசப் ஸ்டாலின் கலந்து கொண்டு KBP சாமியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து KBP சாமியின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது குறுந்தகடு வெளியிடப்பட்டது. மேலும் தூய்மை பணியாளர்கள், ஏழை எளியவர்கள் 1000 பேருக்கு, ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிலாளர்கள் ஆகியோருக்கு வேட்டி, புடவை, சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கிராம தலைவர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் சொக்கலிங்கம், பானுமதி, சந்தர், அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன், கழக பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கருணாநிதி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.